வைகாசி மாதத்துலேயும் ஆவணி மாதத்துலேயும் கார்த்திகை மாதத்திலையும் மாசி மாதத்துலேயும் வருது. நாளைய தினம் மாசி 1, 13/2/2025 மாசி மாதம் 1ஆம் தேதி வியாழக்கிழமை வருது. அன்று முழுவதும் நீங்கள் விரதம் இருக்கணும். அப்படி விரதம் இருந்தீங்கன்னா பெருமாளுடைய அருளையும் கருணையும் பெறுவதற்குரிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. அதனால் நிறைய பேர்கள் இதெல்லாம் தெரியாமல் இருப்பாங்க. தெரிஞ்சவங்க மாத்திரம் வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே போவாங்க. அதனால் நீங்கள் உங்களுக்கு ஒருத்தர் ஏகாதசி இருக்கிற விரதத்திலே ஏகாதசி விரதம் தான் ரொம்ப சிறப்பு. விரதங்கள்லேயும் சரி திதிகள்லேயும் சரி ஏகாதசி பெருமாளுக்கு உகந்ததே ஏகாதசி தான். ஆனால் அதை விட கோடி மடங்கு உயர்ந்தது. இந்த ஒரு நாளில் நீங்கள் கரெக்டாக பூஜை பண்ணி சாமியை கும்பிட்டு விரதம் இருந்தீங்கன்னா குடும்ப கஷ்டம் கொத்து கொத்தாக பறக்கும். அந்த காலத்தில் நிறைய மக்கள் வந்து விரதம் இருந்தார்கள், பூஜை செய்தார்கள், விழாக்களிலே கண்டு கொள்வார்கள், காப்பு கட்டுவார்கள். இப்படி மாதத்தில் வரக்கூடிய அத்தனை பண்டிகைகளையும் நாட்களையும் விரத காலங்களையும் கடைபிடித்தார்கள். சோமவார விரதம் இருப்பார்கள், பௌர்ணமி விரதம் இருப்பார்கள், அமாவாசை விரதம் இருப்பார்கள், கௌரி நோன்பு இருப்பார்கள். இந்த நன்றி வழிபாடுனா என்ன? கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை, இன்னும் இன்னும் நீ எனக்கு நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்க. நல்லா புரியும். இந்த உலகத்தில் நாம் பெற்றது அதிகம், பெறப்போவதுதான் குறைவு அப்படின்னு நினைக்கக்கூடாது. நமக்கு கிடைச்சிருக்கிறதே இந்த ஜென்மத்துக்கு அளவுக்கு அதிகமாக ஆண்டவன் கொடுத்து விட்டான். அதுக்கு நன்றி சொல்றதுக்கு தான் விழா வருது. நம்ம தவறாக புரிஞ்சுக்கிறோம். நம்ம முதல்ல நமக்கு நல்ல மனைவி கிடைத்திருக்கு, நல்ல மகன் கிடைத்திருக்கிறான், நல்ல மருமகள் கிடைத்திருக்கிறான், நல்ல மருமகன் கிடைத்திருக்கிறான், நமக்கு அக்கம் பக்கத்தில் நல்ல சனங்கள் கிடைத்திருக்கிறது, நமக்கு ஒரு நல்ல முதலாளி கிடைத்திருக்கிறார், நமக்கு நல்ல நண்பன் அமைந்திருக்கிறான் என்ற நன்றி உணர்ச்சியை வழிபட வேண்டும். அதுதான் பகவான் தான் ரட்சிக்கிறான், பகவான் தான் காத்து அருளுகிறான். அந்த விஷ்ணுவை வணங்கக்கூடிய நாள் மாசி 1. விட்டுறாதீங்க. எதை எதையோ பார்க்குறீங்க, எதை எதையோ இது பண்ணுறீங்க. உண்மையிலேயே சொல்லுங்கள், உங்களுக்கு நீங்கள் நல்ல உடுத்த உடை, தங்க இருப்பிடம் தந்த தலைவனை மதியுங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல அழகை கொடுத்துருக்கிறான், ஐஸ்வர்யத்தை கொடுத்துருக்கிறான், கண்ணை கொடுத்துருக்கிறான். எத்தனையோ பேர்கள் வேலை பார்க்குறீங்க அப்படின்னு அதுக்கெல்லாம் என்ன சொல்லணும்? நன்றி மறந்த பாவம் தான் நமக்கு துன்பமாக வருது. நன்றி மறந்த பாவம் தான் துன்பமாக வருது. அப்போ நன்றியை நாம் பெருக்க வேண்டுமானால் என்ன செய்யணும்? இறைவன் இந்த உலகத்தை ஒருவன் படைத்து விட்டு அவனுக்கு நாம் ஒரு பேர் கொடுக்குறோம். அவனை அல்லான்னு சொல்கிறோம், அவனை நபிகள் நாயகன்னு சொல்கிறோம், அவனை இயேசு கிறிஸ்துன்னு சொல்கிறோம், அவனை மகாவீரர்னு சொல்கிறோம், அவனை முருகன்னு சொல்கிறோம், அவனை சிவன்னு சொல்கிறோம், அவனை நாராயணன்னு சொல்கிறோம். இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை உலகத்திற்கு கொடுத்து இதை கடைபிடித்து நீங்கள் வெற்றி பெறுங்கன்னு சொன்ன சித்தர்கள், மகான்கள், பூரண அருளாளர்கள் அவர்கள்லாம் இல்லை என்றால் என்ன? இந்த உலகம் நன்றாக இருக்க வேண்டும் என்று எத்தனையோ பேர்கள் இரவு பகல் பாராது தங்களுடைய தவத்தை இந்த உலகத்திற்கே அர்ப்பணிக்கிறார்கள். அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும், நான் வாழ்கின்ற பூமி நன்றாக இருக்க வேண்டும், என் சக மனிதர்கள் நன்றாக இருக்க வேண்டும், என் சக தோழிகள் நன்றாக இருக்க வேண்டும். இத்தகைய உணர்வு நமக்கு எப்பொழுது வருகிறதோ அப்போ நம்ம லைஃப் டைம் ஸ்டார்ட். பகவான் நம்மளை தூக்கி கொண்டு அப்படியே மேலே கொண்டு வந்துடுவான்.
எனது அருமை சகோதர சகோதரிகளே, உங்களை கையெடுத்து வேண்டுகின்றேன். பிறந்த பிறக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் வானத்தில் இருந்து தேவர்கள் பூமாரி பெய்யணும். இப்படி ஒரு பிள்ளையை நமக்கு கிடைச்சிருக்கே, இப்படி ஒருவன் கிடைத்திருக்கிறானே, தேவர்களுக்கு கிட்டாத அறிவும் ஆற்றலும் புத்தி கூர்மையும் ஞானமும் தெளிவும் தயவும் கருணையும் எளிவந்த தன்மையும் இப்படி நமக்கு கிடைக்கலையே, பூலோகத்தில் வாழக்கூடிய சாதாரண மனிதர்களுக்கு கிடைத்திருக்கிறதே என்று தேவர்கள் எல்லாரும் பூமாரி பொழிவார்கள். அப்படிப்பட்ட நாள் மாசி 1 விஷ்ணுபதி புண்ணிய காலம். நம்மை புரிந்து கொள்ளாமல் இருப்பவர்கள் எல்லாரும் இறைவனிடத்திலே பூரண சரணாகதி அடைந்து விட்டால் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் உங்களை கைதூக்கிவிடும். அதனால நேயர்களே, ஏகாதசியை விட ரொம்ப சிறந்தது. அதனால் இதை நீங்கள் கடைப்பிடிக்க கடைப்பிடிக்க நன்மை உண்டாகும். அதே போல் அந்நாளைக்கு போய் நீங்கள் பித்தர்களுக்கும் தர்ப்பணம் கொடுக்கலாம், யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். எங்கள் அப்பா இறந்த திதி தெரியாது, எங்கள் அம்மா இறந்த திதி தெரியாது. அதுபோல் அகால மரணம் அடைந்தவர்கள்லாம் சொர்க்கத்துக்கு போகாமல் ஆன்னு அலைவாங்க. அவங்கெல்லாம் நல்ல கதிக்கு அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் நாளை மாசி 1 13/2/2025. இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் கோ பூஜை செய்யலாம், பசுமாட்டுக்கு பூஜை செய்யலாம், இது மாதிரிலாம் நிறைய செய்யலாம். உங்கள் வீட்டு நிலைப்படிக்கும் நீங்கள் மஞ்சள் நீரால் கழுவி பெருக்கி எடுத்து சுத்தம் செய்து பூஜை செய்யலாம். வீடு முழுவதும் விளக்கேற்றலாம், நறுமணம் கமல வைக்கலாம், நல்ல வாசனை உள்ள ஜவ்வாது பத்திகளை வாங்கி பொருத்தலாம். அதே போல் அகில் என்கின்ற ஒரு பொருள் இருக்கு. அகில், தேவதாரு, வெண்குங்குளியம், கீழாநெல்லி பொடி, தசாங்கம், சந்தனக்குச்சி, பால் சாம்பிராணி, இந்த மாதிரியான பொருள்களை வாங்கி புகை போட்டிங்கன்னா அப்படியே தேவலோகம் போல் இருக்கும். அதாவது மனிதர் வாழ்க்கையில் இறைவனை பேச வைக்கணும். இறைவனோடு இறைவனை என்ன பண்ண பயப்படணும். நம்ம கண்டா, நம்முடைய பக்தியை கண்டா இறைவன் பயந்து அஞ்சி நடுங்கி அரண்டு புரண்டு அப்படி ஓடி வரணும். கூப்பிட்டா நான் வரேன்னு பெருமாள் வைகுண்டத்தை விட்டு பிறப்பிட்டு ஓடி வரணும். அந்த மாதிரி நம்முடைய பக்தி இருக்கணும். இடைவிடாது ராம் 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 ராம்னு சொல்லுங்க. நாராயண வணக்கம் நேயர்களே. வாழ்க்கையில் சில நாட்கள் நம்முடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடியது. நம்முடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய விஷயத்தை இறைவன் தந்திருக்கிறார். நம்ம வாழ்க்கையில் முன்வினை காரணமாக துன்பங்கள், துயரங்கள், பலவிதமான கஷ்டங்கள், சாபங்கள், ஏழ்மை, வறுமை இவைகளெல்லாம் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு சிறந்த விரதம் அது வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு பேர். அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் பொறுத்தளவில் விசு புண்ணிய காலம், சடசீதி புண்ணிய காலம், விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு 3 விஷயங்கள் வருது. அப்படி இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தால் என்ன நன்மை நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தில் பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். வயதான சுமங்கலிகளுக்கு நீங்கள் பாத பூஜை செய்யலாம். அன்றைய தினம் நீங்கள் விரதம் இருக்கலாம். விரதம் இருந்து பூஜை செய்யலாம். அதிகாலையில் இருந்து எழுந்து நீராடி மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமியும் போட்டோவை வைத்து நீங்கள் பூஜை செய்யலாம். அன்று முழுவதும் வீடு முழுவதும் விளக்கேற்றலாம். அதுபோல் அன்று முழுவதும் உண்ணாமல் இருந்து துளசி நீர் அருந்தி கடுமையான விரதத்தை மேற்கொண்டால் இறைவனுடைய பூரணமான அருள் கருணையை நாம் பெற முடியும். தந்த தலைவனை மதியுங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல அழகை கொடுத்துருக்கிறான், ஐஸ்வர்யத்தை கொடுத்துருக்கிறான், கண்ணை கொடுத்துருக்கிறான். எத்தனையோ பேர்கள் வேலை பார்க்குறீங்க அப்படின்னு அதுக்கெல்லாம் என்ன சொல்லணும்? நன்றி மறந்த பாவம் தான் நமக்கு துன்பமாக வருது. நன்றி மறந்த பாவம் தான் துன்பமாக வருது. அப்போ நன்றியை நாம் பெருக்க வேண்டுமானால் என்ன செய்யணும்? இறைவன் இந்த உலகத்தை ஒருவன் படைத்து விட்டு அவனுக்கு நாம் ஒரு பேர் கொடுக்குறோம். அவனை அல்லான்னு சொல்கிறோம், அவனை நபிகள் நாயகன்னு சொல்கிறோம், அவனை இயேசு கிறிஸ்துன்னு சொல்கிறோம், அவனை மகாவீரர்னு சொல்கிறோம், அவனை முருகன்னு சொல்கிறோம், அவனை சிவன்னு சொல்கிறோம், அவனை நாராயணன்னு சொல்கிறோம். இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை உலகத்திற்கு கொடுத்து இதை கடைபிடித்து நீங்க வெற்றி பெறுங்கன்னு சொன்ன சித்தர்கள், மகான்கள், பூரண அருளாளர்கள் அவர்கள்லாம் இல்லை என்றால் என்ன? இந்த உலகம் நன்றாக இருக்க வேண்டும் என்று எத்தனையோ பேர்கள் இரவு பகல் பாராது தங்களுடைய தவத்தை இந்த உலகத்திற்கே அர்ப்பணிக்கிறார்கள். அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும், நான் வாழ்கின்ற பூமி நன்றாக இருக்க வேண்டும், என் சக மனிதர்கள் நன்றாக இருக்க வேண்டும், என் சக தோழிகள் நன்றாக இருக்க வேண்டும். இத்தகைய உணர்வு நமக்கு எப்பொழுது வருகிறதோ அப்போ நம்ம லைஃப் டைம் ஸ்டார்ட். பகவான் நம்மளை தூக்கி கொண்டு அப்படியே மேலே கொண்டு வந்துடுவான். எனது அருமை சகோதர சகோதரிகளை, உங்களை கையெடுத்து வேண்டுகின்றேன். பிறந்த பிறக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் வானத்தில் இருந்து தேவர்கள் பூமாரி பெய்யணும். இப்படி ஒரு பிள்ளையை நமக்கு கிடைச்சிருக்கே, இப்படி ஒருவன் கிடைத்திருக்கிறானே, தேவர்களுக்கு கிட்டாத அறிவும் ஆற்றலும் புத்தி கூர்மையும் ஞானமும் தெளிவும் தயவும் கருணையும் எளிவந்த தன்மையும் இப்படி நமக்கு கிடைக்கலையே, பூலோகத்தில் வாழக்கூடிய சாதாரண மனிதர்களுக்கு கிடைத்திருக்கிறதே என்று தேவர்கள் எல்லாரும் பூமாரி பொழிவார்கள். அப்படிப்பட்ட நாள் மாசி 1 விஷ்ணுபதி புண்ணிய காலம். மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. எத்தனை கஷ்டம், எத்தனை வறுமை, எத்தனை தரித்திரம், எத்தனை அசிங்கம். வாழ்நாள் எல்லாரும் எவ்வளோ முன்னேறி போய்கிட்டு இருக்காங்க, நாம முன்னேறவே முடியல. வாழ்நாள் முழுவதும் வறுமை தரித்திரம். ஒரு நல்ல துணிமணி உடுத்த முடியல, நல்ல சாப்பிட முடியல, ஒரு வீடு கிடைக்கல, காலமெல்லாம் கடனாளியாவே கிடக்கிறோம், காலமெல்லாம் வட்டி கட்டியே சாகிறோம், காலமெல்லாம் ஒரு வாடகை வீட்டிலே இருக்கிறோம், ஒரு சொந்த வீடு அமையாதான். எத்தனை ஆசை இருக்கு, எத்தனை. ஏ பகவானே, நீ உன் அருள் பார்வை என் மீது காட்டினா நீங்க தயாராக, நீங்க என்ன செய்யணும்? உங்க கடமையை செஞ்சுட்டு பகவானுக்கு பிடிக்க கேளுங்க. மறந்துடாதீங்க, விட்டுறாதீங்க. இறைவன் கொடுக்க ரெடியா இருக்கான். ஏன்? இறைவன் இயல்பானவன், நாம் இயலாமையில் இருக்கிறோம். வேற என்ன செய்ய முடியும்? யார்கிட்ட போய் முட்ட முடியும்? யாரு நம்மளை காப்பாற்றுவா? ஒரு பணக்காரன் வந்து நம்மளை தூக்கி விட்டுருவானா? அவனே தட்டு தடு மாதிரி வந்திருப்பான். எத்தனை அடிபட்ட தங்கம்தான் அணிகலனா மாறுது, ஆலையில பட்ட கரும்பு தான் சர்க்கரையாய் இனிக்குது.
அடிவாங்கிய உளியின் அடிவாங்கிய கற்கள் எல்லாம் சிலையாக மாறுது. நீங்களும் ஒரு காலத்தில் மெச்சத்தகுந்த போற்றத்தகுந்த கொஞ்ச ஐஸ்வர்யம் உள்ளவர்களாக வந்துடுவீங்க. நீங்கள் எல்லாரும் ஏழ்மையிலிருந்து விடுபட்டுருவீங்க, நல்லா வந்துடுவீங்க, அமோகமாக வந்துடுவீங்க. உங்களுக்காக நான் பிரார்த்தனை செய்கிறேன். எனது அருமை செல்வர்களே, நல்லா இருப்போம், அமோகமாக இருப்போம். மாசி 1 இறைவன் நம்மை கைதூக்கி மேலே விட்டு விடுவான், பள்ளத்திலிருந்து மேலே தூக்கி விடுவான். விண்ணகத்து வித்தகனை மண்ணகத்தை கொண்டு வந்து நம் கண்ணகத்தை காட்டும் 108 வைணவ திருப்பதியில் ஒரு பதியாவது நம்மளை காப்பாற்றாதா? இறைவன் அருள்வான். இறைவன் நம்மோடே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். நாம் மட்டும் ஒரு இன்ச்சு உயர்ந்தா போதும், ஒரு அடி அவன் தூக்கிடுவான். நாளை தினம் கொஞ்சம் விரதம் இருங்க, எவ்வளவோ சிரமம் இருக்கத்தான் செய்யும். அதோட கொஞ்சம் இறைவனை நாமத்தை சொல்லிக்கொண்டே இருங்கள். வெற்றி நிச்சயம். ஜெயிப்போம், ஜெயித்து காட்டுவோம்.